முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷவை இன்றைய தினம் போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. வாக்குமூலம் அளிப்பதற்காக ஷிரந்தி ராஜபக்ஷவுக்கு முன்னதாக இருபத்தி ஏழாம் தேதி போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினம் தான் முன்னிலையாக முடியாது என்றும் அதற்காக இரண்டு வார கால அவகாசம் வழங்கப்பட்டதாகவும் அவர் தனது வழக்கறிஞர் மூலம் போலீசாருக்கு தெரிவித்திருந்தார். இருப்பினும் மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்படாததால் பிப்ரவரி மூன்றாம் திகதி சமர்ப்பிக்கப்படாததால் இன்றைய தினம் மீண்டும் போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் முன்னிலையாகுமாறு சிரந்தி ராஜபக்ஷவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவையும் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.